Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி போயிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு எதுக்காக முருகா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சந்தேக பிராணியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, மனசுக்கு அந்த அளவுக்கு வலியும் வேதனைமா இருக்கு, எது பண்ணாலும் குறை, எது பண்ணாலும் குத்துன்னு சொன்னா நான் என்னதான் பண்ணட்டும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. அப்ப அபி முடிவு பண்றாங்க, இதுக்கு மேலேயும் இவரோட டார்ச்சர் எல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த முரளி கிருஷ்ணா தான் எல்லா தப்புக்கும் காரணன்றதை நம்ம நிரூபிக்கணும்னா அந்த வக்கீல் சங்கரை நம்ம பார்த்தே ஆகணும். அப்பதான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இல்ல அந்த போட்டோவை தான் இருக்குல்ல நம்ம கிட்ட, அதை வச்சு அவன் எங்க இருக்கானா என்ன ஏதுன்றதை பார்க்கணும்னு சொல்லிட்டு அபி முடிவு பண்ணிட்டு அடுத்த நாள் கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போயிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு அபி வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த சங்கரை பார்த்ததும் அபி வந்து இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா இவனை எங்க பார்த்தோன்றது தான் எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவன் தான் சங்கர் பத்தின எல்லா விஷயமும் இவனுக்கு தெரியும். இவனை பிடிச்சா முரளியோட சுயரூபம், அவன் என்ன திட்டம் போட்டிருக்கான், இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடுன்னு சொல்லிட்டு அபி அந்த சங்கரை பிடிக்க துரத்திட்டு இருக்காங்க. சங்கரும் இவளை பார்த்ததும் ஐயோ முரளியோட லவ்வர் இவங்க, இவங்க ஒருவேளை உண்மையை கண்டுபிடிக்க தான் நம்மளை துரத்துறாங்களோ என்னவோ, இங்கிருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு சங்கர் ஒரு பக்கம் தப்பிச்சு போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.